வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, எப்போதும் போல மல்மல் காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். அதுல என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். மல்மல் காட்டன் சாரினாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் சாரி அப்படிங்கிறது என்னோட பழைய வியூவர்ஸுக்கு எல்லாருக்குமே தெரியும். புதுசா பார்க்குறவங்களுக்கு நான் புதுசா சொல்லிக்கிறேன். மல்மல் காட்டன் வந்து பியூர் காட்டன் சாரி. இதுல எந்த மிக்ஸுமே கிடையாது. இதுல பண்ணியிருக்க அந்த பிரிண்ட்டுக்கு பேரு பக்ரு பிரிண்ட். இது வந்து ராஜஸ்தான்ல பக்ருன்னு ஒரு இடத்துல பண்ற ஸ்பெஷல் பிரிண்ட். இந்த பிரிண்ட் வந்து ஹேண்ட் பிரிண்ட் தான், இது மிஷின் பிரிண்ட் கிடையாது. இது ஹேண்ட்ல அவங்க ஸ்டென்சில் வச்சு பண்ணக்கூடிய ஒரு பிரிண்ட். அதனாலதான் இதுக்கு பக்ரு பிரிண்ட்னு பேரு. அது மட்டும் கிடையாது, இந்த பெயிண்ட்ல பிரிண்ட்ல பண்ணக்கூடிய பெயிண்ட் எல்லாமே வந்து நேச்சுரல் டை. இது வந்து கெமிக்கல் டை கிடையாது. அதனால ஒன்னோட ஒண்ணு மிக்ஸ் ஆகாது. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், இதுல நிறைய சாரில ஒயிட் கலர் வரும். இப்ப டார்க் கலர்ல பிங்க் கலர் கொடுத்துருக்கும் போது அது மிக்ஸ் ஆகும் அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைப்போம். அது வந்து மிக்ஸ் ஆகாது. ஏன்னா இந்த கலரோட ஸ்பெஷல் அதுதான். ஒரு கலர் இன்னொரு கலரோட மர்ஜ் ஆகாது. ஏன்னா அந்த பிரிண்ட் கலர் போகாது. நேச்சுரல் கலர் அப்படிங்கிறதுனால அந்த கலர் போகாது. இதுவே சிந்தட்டிக் கலரா இருந்தா கண்டிப்பா ஒன்னோட ஒண்ணு மிக்ஸ் ஆகி கலர் ட்ரெஸ் வந்து ஃபுல்லாவே நாஸ்தி ஆயிரும். அந்த மாதிரி இது ஆகாது. இந்த பிரிண்டோட ஸ்பெஷலே அதுதான். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இதோட ப்ளவுஸும் வந்து எயிட்டி சென்டிமீட்டருக்கு மேலே கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக எயிட்டி சென்டிமீட்டர் இருக்கும். இது வந்து சாரியோட வித்துலேயே வந்துடும். அதனால உங்களுக்கு ஓரளவுக்கு பருமனா இருக்கவங்களுக்கு கூட அந்த பிளவுஸ் வந்து பத்தும். இதுல நிறைய டிசைன் இருக்கு, நிறைய கலர் இருக்கு. கலர் காம்பினேஷனும் சூப்பரா கொடுத்துருப்பாங்க. ஒரே டிசைன்ல நிறைய கலரும் வரும். வேற வேற கலர்ல வேற வேற டிசைனும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் இதுல எவ்வளோ கலர் இருக்கு, எவ்வளோ டிசைன் இருக்கு அப்படிங்கிறத. ஏன்னா ஒரு கிரீன் கலர் தெரியும், அந்த கிரீன் கலரை நீங்க கவனிக்காம இது கிரீன் கலர் தானே அப்படின்னு சொல்லி நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா அந்த டிசைனுக்கும் இந்த டிசைனுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கும். அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு சாரியுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா யூனிக்காக தான் இருக்கும். அது நீங்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிட்டு ஒன்று ஒரு ஒன்று ரெண்டு சாரி தான் பார்த்துருப்பாங்க. பார்த்துட்டு இந்த சாரி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. நம்மக்கிட்ட வந்து எல்லா சாரியும் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். இந்த சாரீ வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதே மாதிரி வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இதை நீங்க ஆஃபீஸ் யூஸுக்கும் யூஸ் பண்ணலாம், டெய்லி யூஸுக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்க வீட்டில் சாரீ தான் கட்டுறீங்கன்னா தாராளமாக இந்த சாரீ யூஸ் பண்ணலாம். நீங்க ஆஃபீஸுக்கு போகும்போது வித விதமா கட்டிட்டு போகணும்னாலும் நீங்க இந்த சாரியை யூஸ் பண்ணலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். மல்டிப்புளாக வாங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டும் ஷிப்பிங் சார்ஜும் மாறும்.
இந்த சாரியில வந்து ஸ்டார்ச் போடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்டார்ச் போட விருப்ப பிடிக்காதவங்க கண்டிப்பா போட தேவையே இல்லை. ஏன்னா இது ரொம்ப சாஃப்டாகவும் நல்லாவும் இருக்கும். அதே மாதிரி எனக்கு நான் ஆஃபீஸ் போறேன், எனக்கு ஸ்டார்ச் போட்டு போனாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு தோன்றவங்களுக்கு லைட்டா ஸ்டார்ச் போட்டு நீங்க அயன் பண்ணி கட்டிட்டு போனாலும் சூப்பரா இருக்கும். இல்லை ஸ்டார்ச்சே போடாம கட்டிட்டு போனாலுமே இந்த சாரீ ரொம்ப கம்ஃபர்டபுளா தான் இருக்கும். இது காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால நமக்கு இப்ப வெயில் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதனால இந்த காட்டன் சாரீ பிடிச்சவங்களுக்கும் சரி, இல்ல காட்டன் சாரீ பிடிக்காதவங்களுக்கும் சரி, இந்த சாரியை வாங்கி ஒரு தரம் நீங்க கட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பிடிச்சி போகும். இதுல கலரும் நிறைய இருக்கு, டிசைனும் நிறைய இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க வித விதமா சாரீ கட்டிட்டு போகணும், வேலைக்கு போகும்போது கட்டிட்டு போகணும் ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமா இந்த சாரீ வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா இதுல ஒவ்வொரு டிசைனும் வித்தியாசமா வித்தியாசமா தான் இருக்கும். கலருமே அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால எல்லா டிசைன்லையும் ஓ எல்லா கலர்லையும் ஒவ்வொரு சாரீ வாங்கினாலே உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றம்பது சாரிக்கு மேல இதுல வரும். அந்த அளவுக்கு இதோட சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களோட கமெண்ட்டும் லைக்கும் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. நீங்க கொடுக்குற ஆதரவுக்கும் இனிமே கொடுக்க போற ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. உங்களுக்கு சாரீ பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், டெய்லி என்னென்ன மாதிரி சாரீ வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம கிட்ட இந்த சாரீ மட்டும் கிடையாது, வேற சாரீகளும் இருக்கு. அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னாலும் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்தி.